ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் முப்பது முட்டையில் முட்டை மசாலா செய்ய போகிறோம். அதுக்காக முப்பது முட்டை எடுத்துருக்குறோம். இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சு ஒவ்வொன்றா போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கணும். வாங்க இது மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். முட்டையை இது மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். வாங்க இதுக்கு ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது எப்பயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் எடுத்ததையும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது, முட்டை உடஞ்சிரும். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சு இந்த தண்ணியெல்லாம் கொதிச்சு பின்னாடி தான் அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சோம்னா முட்டை உடையாமல் வரும். அடுப்பு இப்போ சிம்மில் தான் வச்சுருக்குறோம், வேகட்டும். நம்மளோட முட்டை வெந்துருச்சு. பத்து நிமிஷம் ஆற விட்டு எடுத்துக்கலாம், அப்போ தான் உளிக்க முடியும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க, முட்டை வந்து ஆறிடுச்சு, நம்ம உளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உப்பு போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா நீங்கள் எப்பவுமே அந்த முட்டை உடையாமல் நம்ம கரெக்டாக கிடைக்கும். இந்த வெளியில் பிதுங்கிட்டெல்லாம் வராமல் இருக்கும். வெடிச்சிட்டு உளிச்சிட்டு காட்டுறேன். இப்போ நம்மளோட முட்டையெல்லாம் உளிச்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாம். இப்போ முட்டை மசாலாவுக்கு தேவையான மசாலா எடுத்துருக்குறோம். பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், இஞ்சி இந்த அளவுக்கு, பட்டை கிராம்பு பாருங்கள், கிராம்பு மட்டும் ஒரு ஆறு எடுத்துருக்குறோம், ஏலக்காய் ரெண்டு, பட்டை இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், ஒரு தக்காளி. இதை வந்து அரைச்சிக்கலாம் மசாலா. இந்த அரை மூடி தேங்காயும் அரைச்சிக்கலாம். இது வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கலாம், இந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து வதக்கிறதுக்கு, தாளிப்பில் போடுறதுக்கு. தேங்காவும் இந்த மசாலா மட்டும் அரைக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம். நம்ம மசாலா தாளிக்கும் போது தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். எடுத்த மசாலாலாம் அரைச்சிட்டோம். இந்த பட்டை கிராம்பு பூண்டு இஞ்சி பூண்டு எடுத்தது தனியாக அரைச்சிக்கிட்டோம். அதுதான் ஃபஸ்ட்டு தாளிப்பில் போடணும். முட்டை வந்து இந்த மாதிரி கீறி விட்டு வச்சுருக்குறோம். நம்ம முட்டையை வந்து இந்த மாதிரி கீறிக்கிட்டோம். அப்போ தான் மசாலாலாம் கரெக்டாக செ உள்ளே செட் ஆகும். நம்ம எடுத்த மசாலாலாம் அரைச்சிட்டோம். வாங்க இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வெடிச்சிருச்சு, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம், கீறி விட்டுருக்குறோம். இப்போ நம்ம அரைச்ச இஞ்சி இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி, கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த மசாலா வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அரைச்சிருக்கிறோம். தேங்காவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்கணும். இது கொதிச்ச வாட்டி தான் முட்டையை சேர்க்கணும். நம்ம உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். நான் செஞ்ச முட்டை மசாலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.